ஹாய் ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி கள்ள சாராயம் issue அதை பற்றி தாங்க இதில் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பிரபலங்கள் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பும் தெரிவிச்சிருக்காங்க, ஒரு சில பேர் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அது என்னென்னு அந்த பற்றி இந்த வீடியோ நம்ம பார்ப்போம். அதாவது ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயம் குடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு, கிட்டத்தட்ட நூறுக்கும் அதிகமானவர் பார்த்தீங்கன்னா இன்னவருக்கு உயிருக்கு ரொம்பவே போராடிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வைரலாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில் ஒரு சில நடிகர்கள், அரசியல்வாதிகள் இது எல்லாமே நிறைய விஷயத்தை பார்த்தீங்கன்னா அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய நடிகர்கள் கண்டனமும் தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் parthiban என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவ்வளவு பணம் கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உதவுறாங்க அப்படின்ற விஷயத்தும் கள்ளத்தனத்துக்கு கள்ளசாவு அப்படின்ற மாதிரி தான் இந்த விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனமான பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் parthiban இந்த ஒரு விஷயத்துக்கு விமர்சனம் வச்சு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நடிகர் surya வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது இப்போ பண்ணியிருக்கக்கூடிய இந்த விஷயத்துக்கு government சரியான ஒரு நடவடிக்கை எடுக்க கிடையாதுன்றதும் இதில் உண்மையாக பார்க்க வேண்டிய விஷயம் இருக்குது அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் இந்த கள்ளச்சாராயம் நடத்திட்டு இருக்கக்கூடிய கும்பல் வந்து பார்த்திங்கன்னா இந்த துறைக்குள்ளே இருக்கவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அவங்கள பிடிக்கணுன்ற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அப்போ அலட்சியமாக தானே இருந்திருக்காங்க, இல்லை government தெரிஞ்சு இல்லை தெரியாமல் பண்ணிட்டு இருக்காங்களா, இதுக்கு முதல் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா முன் வச்சிருக்காரு. அதோட ரொம்பவே முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அனிதா சம்பத் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சன் டிவியில் news ரீடராக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா big பாஸ்ல வந்து கலக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணிட்டு இருந்த இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக vijay சார் வந்து பார்த்தீங்கன்னா kallakurichi issue விஷயத்தில் போய் பார்க்க போன ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா விசிட் பண்ணி பார்க்க போயிருப்பாரு. இந்த விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிச்ச மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அதாவது இவங்க யாரும் போருக்காகவோ இல்லை நாட்டுக்காகவோ போராடி வந்து சாக கிடையாது. அதாவது ஒரு போர் வீரர் நாட்டுக்காக தன் நெஞ்சில் குண்டு வாங்கிட்டு இறந்தாருன்னா அவருக்கு பண்ணக்கூடிய மரியாதைகள் அப்படின்ற விஷயம் வேற. அதை மட்டும் இல்லாமல் இவங்க கள்ளச்சாராயம் தான் குடிச்சு இறந்துருக்காங்களே தவிர இதுவே தப்பான விஷயங்கள் தான். இந்த விஷயத்துக்கு எதுக்கு இந்த மாதிரி நிறைய பிரபலங்களும் மீடியாக்களும் நியூஸ்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாக காட்டிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இவங்க சொல்லியிருப்பாங்க. பட் vijay யை பற்றி இவங்க எதுவுமே சொல்ல கிடையாது அப்படின்ற விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஊடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா vijay வந்து போய் பார்த்தது தப்பு அப்படின்னு சொன்ன மாதிரி, அதனால தளபதி vijay ரசிகர் அவருடைய ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இவங்களை கொஞ்சம் கமெண்ட்ஸில் கொஞ்சம் திட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு ரிப்ளை பண்ண வனிதா சம்பத் வந்து பார்த்தீங்கன்னா vijay சாரை பற்றி நான் எதுவுமே சொல்ல கிடையாது, இந்த issue வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவ் வகையில் நிறைய பேர் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்ற விஷயத்தை தான் நான் சொல்லியிருப்பேன் அப்படின்னு விஷயம் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளுக்கு முன்னாடி தளபதி vijay அவர்களும் தமிழக வெற்றி கழகத்தில் இருந்து இவங்களுக்கு என்னென்னலாம் உதவி செய்யணுமோ அதெல்லாமே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிர்வாகிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்கன்னா, அது மட்டும் இல்லாமல் தமிழக government வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய குடும்பத்துக்கு, அதாவது இறந்து போனவங்களோட குடும்பத்துக்கு பத்து லட்ச ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பசங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் இறந்தாங்கன்னா தலா குழந்தைங்களுக்கு யாரெல்லாம் வீட்டில் இருக்காங்களோ தலா அஞ்சு லட்சம் கொடுக்கப்படும் அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு issue க்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய நம்ம கரண்ட் government டிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எதனால் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்ற கட்சிகள் எதிர்கட்சிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் சர்ச்சையாக பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்னன்ற விஷயத்த மறக்காமல் comment பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.